திமுக கடந்த வெற்றிகளை கடந்த போதிலும் ஒவ்வொரு தொகுதியும் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் போனஸாக, அதாவது ரீடிங்காக கட்ட கட்டாயம் கிடைக்கும். அதுக்கான வேலைகளை செய்கிறோம். இந்த மாநாடு அதுக்கு ஒரு ஆயத்த புள்ளியாக, துவக்க புள்ளியாக இருக்கும். எங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். கட்டாயம் அந்த அங்கீகாரம் எங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களே வருகின்ற மாநாட்டில் சொல்லுவார், நீங்கள் கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய கொங்கு மண்டலத்தில் கோட்டை கேட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் உடச்சி தகர்த்தறிந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைஞ்சபட்சம் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் திமுக வெற்றி வெற்றி பெறும். அதாவது நம்ம அஞ்சு மாநாடு நம்ம நடத்தியிருக்கிறோம். நேற்று ஏதோ கட்சி வந்துச்சு, ஒரு கூட்டம் போட்டுருச்சு, அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பாதி பிரிச்சு விட்டுச்சுங்கிறீங்க. அதாவது ஒரு தவறான ஒரு கூட்டம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. விஜயகாந்த பெரிய ரோல் மாடலாக எல்லோரும் சொல்கிறாங்கன்னா அவருக்கு அந்த கட்ஸ் இருந்துச்சு. அந்த கட்ஸில் ஒரு துளி கூட விஜய்க்கு இல்லை.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Raj Gounder அவர்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதிய திராவிட கழகத்தின் தலைவர் KS Raj Gounder இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்துக்கள்.
நன்றி.
புதிய ஆறாவது மாநில மாநாடு வந்து பத்திரிகையெல்லாம் கொடுத்துருக்கீங்க துணை முதலமைச்சருக்கு. வராருன்னு டேட் கொடுத்துருக்கிறதா கூட சொன்னீங்க. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் என்ன சிறப்பாக பண்ணியிருக்கீங்க?
மிக பிரம்மாண்டமாக,
ஏன்னா இனி மாநாடு நடத்துறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வழிமுறைகளை பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதாவது மிக பிரம்மாண்டமாக நாம் வந்து நமக்கு இந்த மாநாடு புதுசு இல்லை.
ம்
நாம் எந்த மாநாடுமே வந்து பப்ளிக்கில், அதாவது சொல்லப்போனால் கவர்மெண்ட் இடத்துல நடத்துனதில்லை. இது வந்து எப்போவுமே ப்ரைவேட் லேண்டில் தான் நம்ம நடத்துகிறோம். இதுவும் ப்ரைவேட் லேண்ட் தான் நடத்துகிறோம். சுமார் முப்பத்தி ரெண்டு ஏக்கர்கள் பரப்பளவில் இந்த மாநாடுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்டேஜெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு பிறந்த நாள், அதில் நேரில் வந்து வாழ்த்து சொல்லிட்டு போயிடலாம், இந்த மாநாட்டுக்கு அவசியம் வந்து என்ன சொல்லிட்டு போகலான்ட்டு அதுக்காகத்தான் வந்தேன்.
ம்
பார்த்தாச்சு, சந்திச்சாச்சு. மாண்புமிகு தமிழ்நாட்டோட துணை முதல்வர் இளைஞர் எழுச்சி நாயகன் வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாரு. அவர் வந்து கலந்துக்கிறது நான் சார்ந்த புதிய திராவிட கழகத்துக்கும் அந்த பகுதியில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த கொங்கு மக்களுக்கும் ஒரு பெருமையை சேர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த மாநாடு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய கொங்கு மண்டலத்தில் கோட்டை கேட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் உடச்சி தகர்த்தறிந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைஞ்சபட்சம் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் திமுக வெற்றி வெற்றி பெறும். அதுக்கான ஏற்பாடுகள் வேகமாக நடந்திருக்கு. இன்னும் கொங்கு மண்டலத்தை சொன்னோம்னா மேற்கு மண்டல பொறுப்பாளர் அண்ணன் மாண்புமிகு சொல்லின் செல்வர் செயலின் வீரர் அண்ணன் செந்தில் பாலாஜி நியமிச்சிருக்காங்க. அண்ணனுக்கு கொடுத்துருக்க முப்பத்தஞ்சு தொகுதி மட்டும் இல்லை, அனைத்து தொகுதியிலும் மிக பிரமாண்டமாக வெற்றி ஏற்படும் கட்டாயம். அதாவது இதுவரைக்கும் திமுக கடந்த வெற்றிகளை கடந்த போதிலும் ஒவ்வொரு தொகுதி குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் போனஸாக, அதாவது ரீடிங்காக கட்ட கட்டாயம் கிடைக்கும்.
ம்.
அதுக்கான வேலைகளை செய்கிறோம். இந்த மாநாடு அதுக்கு ஒரு ஆயத்த புள்ளியாக, துவக்க புள்ளியாக இருக்கும்.
ஓகே. உங்களுடைய பத்திரிகையை பார்த்தா கிட்டத்தட்ட அமைச்சர்களே பலர் வராங்க. அமைச்சர் முத்துசாமி வராரு, செந்தில் பாலாஜி அவர்கள் வராரு, ஆஹ் சாமிநாதன், கயல்விழின்னு லைனாக இவ்வளோ பேர் வராங்க. இத்தனை அமைச்சர்கள் கூடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாநாடாக இந்த மாநாடு வந்து பேசப்பொருளாக இருக்கு. சமூக நீதி வெல்லட்டும் சமூக நீதி என்ற தலைப்பில் வச்சிருக்கீங்க. என்ன அமைச்சர்கள் தரப்புல இருந்து என்ன பிரச்சாரத்தை அந்த மாநாட்டில் முன்னெடுக்க போறீங்க கூட்டணி சார்பாக?
பிரச்சாரத்தை மாநாட்டில், அதாவதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு வச்சு நாங்கள் வந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தொடர்ந்து ஆதரவு வரோம். ஈரோடு இடைத்தேர்தல் அண்ணன் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர், காங்கிரஸ் கமிட்டியோட மாநில தலைவர் ஈவி கே அண்ணன் இளங்கோவனுக்கு அப்புறம் அண்ணன் வி சி சந்திரகுமார் அவர்களுக்கும், அதுக்கப்புறம் நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி தேர்தல், நகரமன்ற தேர்தல் எல்லாத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறுதுணையாக இருக்கும்.
ம்
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கும் புதிய திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரிக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு சமூகநீதி காவலராக தேரக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோட கரங்களை வலுப்பெறுவதற்காகவும் அவர்களோட நாங்கள் தோளோடு தோளாக நாங்கள் கட்டாயம் இருப்போம்.
ஓகே. கூட்டணியில இணையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? திமுக கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எப்படியாவது அந்த கூட்டணியை உடைச்சிட முடியாதா, அந்த கூட்டணியை உடைச்சாதான் வெற்றின்னு எதிர்த்தரப்புல காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான பல முயற்சிகள் எடுக்கிறாங்க. உங்களுக்கு நீங்க கூட்டணியில இந்த முறை போட்டியிடுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? அதற்கான கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் சமூகநீதி காவலர், அதே போல் மாண்புமிகு சின்னவர் அவர்கள் வந்து கட்டாயம் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக அரசியலை புறக்கணிக்கப்படும் வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை சார்ந்த எனக்கு, சமூக நீதியை முன்னெடுத்து செல்லக்கூடிய எனக்கு கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயம் சட்டமன்றத்தில் இடம் தருவார்கள் என்று நம்புகிறோம். இன்னும் சொல்லப்போனால் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களோட ஒட்டுமொத்த குரலாக நாங்கள் திகழ திகழ்கிறோம். நல்லது கெட்டதில் எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக புதிய திராவிட கழகம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சின்னம் உதயசூரிய சின்னத்தில் தான் நம்ம போட்டியிட போகிறோம்.
ம்.
அதாவது வந்து ராஜ்கவுண்டருக்கு ஓட்டுங்கிறத விட மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் அந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கொங்கு மண்டலத்தில் நாங்கள் சொல்லப்போனால் எழுபதாயிரம் முதல் குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் வாக்குகள் வரைக்கும் நாங்கள் கொங்கு மண்டலத்தில் பரவலாக இருக்கோம். அதனால் எங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் புதிய திராவிட கழகம்னு பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் தொண்டை மண்டலத்தில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் வரைக்கும் இருக்கும். கிருஷ்ணகிரி இந்த பக்கத்தில் கிருஷ்ணகிரி, அதே போல் வந்துன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த திருப்பூர், இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல் வரைக்கும் நம்ம இருக்கோம். பரவலாக நம்ம இருக்கோம். நம்ம அமைப்பு ரீதியாகவே பதினேழு மாவட்ட செயலர் நாங்கள் போட்டிருக்கிறோம். முப்பத்தாறு மாவட்டத்துலேயும் மாவட்ட செயலர் போட்டால் நாங்கள் தொடர்ந்து ஃபங்க்ஷன்லாம் போக முடியாதனால தான் கட்சியில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கப்புறம் கட்சியை விரிவுபடுத்தலாம்னு இருக்கிறோம். கட்டாயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக புதிய திராவிடர் கழகம் திகழும். அதுக்கான அங்கீகாரத்தை மாண்புமிகு த துணை முதல்வரும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் தருவாங்க நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே.
கட்டாயம் திமுக கூட்டணியில் எங்களுக்கு இப்போ தொடர்றதுக்காக எங்களுக்கு வந்து தொடர்ந்து இருக்கிறங்காட்டி எங்களோட செயல்பாடு சரியாக இருக்குங்காட்டி தான் தமிழ்நாடு சீர்மரபின் நலவாரிய உறுப்பினருங்கிற ஒரு பதவி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த வாரியத்தில் உறுப்பினர் நான் இருக்கேன். திறம்பட செயல்பட்டுட்டு வரோம். கட்டாயம் அந்த அங்கீகாரம் எங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களே வருகின்ற மாநாட்டில் சொல்லுவார், நீங்கள் கேட்பீங்க.
ஓகே. மாநாடு அப்படின்னா இது வரைக்கும் வேற மாதிரி தடபுடலா திடீர்னு ஒ- ஒரு நாள் முன்னாடி கூட அரேஞ்ச்லாம் பண்ணியிருப்பாங்க, நடத்தியிருப்பாங்க. இனி வந்து அப்படி அரசியல் கூட்டங்களோ மாநாடுகளோ நடத்த முடியாதுன்னு நீதிமன்றம் வரைக்கும் போய் தவெக, புதிதாக வந்த தவெக கரூர் சம்பவத்துக்கு பிறகு வச்சிருக்காங்க. வழிமுறைகளையும் அரசு வந்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு இது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா, எப்படி இருக்கு?
டிஃபிகல்ட்டாக இல்லைங்க மேடம். என்னென்னா நாங்கள் இப்போ அஞ்சு மாநாடு நம்ம நடத்தியிருக்கிறோம்.
ம்.
ஐந்து மாநாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொது இடங்களை நம்ம எந்த இடத்துலையும் கேட்டதே கிடையாது.
ம்.
ப்ரைவேட் லேண்டில் மட்டும்தான் நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.
ம்.
இப்போ நடக்கிற மாநாடு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ஏக்கரில் மிக சிறப்பாக மாநாடு வந்து பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்த வித இடையூறு இல்லாமல் கார் பார்க்கிங் வசதி தனியாக போட்டு மக்கள் வரக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கோம்.
ம்.
எல்லாத்துக்கும் அரை லிட்டர், அதாவது ஒரு லிட்டர் தண்ணி அரை அரை லிட்டரில் கேன் தனியாக போட்டிருக்கோம். அவங்க சாப்பிட குடிக்க ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கான முன்னேற்பாடுகள், அதாவது நம்ம அஞ்சு மாநாடு நம்ம நடத்தியிருக்கிறோம்.
ம்.
நேற்று ஏதோ கட்சி வந்துச்சு, ஒரு கூட்டம் போட்டுருச்சு, அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கிறீங்க. பாதிப்பு ஏற்பட்டது உண்மை. அந்த சம்பவத்தை நாங்களும் போய் சந்தித்தோம். அதெல்லாம் அது அதாவது ஒரு தவறான ஒரு கூட்டம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு.
இல்லை, உங்க அருகிலான ஒரு பகுதி தானே கரூரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மக்களுடைய மனநிலைமை இப்போ எப்படி இருக்கு?
அதாங்க, யாரோ வந்து என்னவோ பண்ணிட்டு போனாங்க மாதிரி இருக்குங்களா. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தெருக்கூத்து போட்ட மாதிரி திடீர்னு வந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
அது வந்து பொதுமக்களுக்கு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நாங்கள் அதை பார்த்த உடனே உடனே நான் கிளம்பி போனேன்.
ம்.
நீங்கள் அந்த ஃபோட்டோஸை பார்த்து தான் தெரிஞ்சிருக்கு.
ம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அதை நான் அதை அந்த அன்றைக்கி நானும் அண்ணன் சிவசங்கர், அண்ணன் மினிஸ்டர் சிவசங்கர் அண்ணா, அண்ணன் செந்தில் பாலாஜி என்னங்க ஒரு செகண்டு கூட கண்ணிமைக்கல, தூங்காமல் இருந்தாப்புல.
ம்.
அன்பில் மகேசனை கூட இருந்தார். நாங்கள்லாம் நானும் அந்த அவர் கூட வந்து அந்த அந்த துயர சம்பவத்தை கேட்ட உடனே எனக்கு அதுக்கு அவருக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நான் இருக்கிற வீ எங்கள் வீட்டுக்கும் கரூருக்கும் முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். சம்பவம் நடந்த உடனே நாங்கள் அங்கே போனோம். அதாவது அது அவங்க அதை அந்த சம்பவத்தில் வந்து பாதிக்கப்பட்டு அவ்வளோ பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு தாவேக்காரர் கூட அங்கே இல்லை, ஒரு ஆள் அங்கே இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலைங்க.
ஆ, போலீஸ் தான் அடிச்சு விரட்டுறாங்க தவெக கொடியை பார்த்தாவே, துண்டை பார்த்தாவே அப்படின்றாங்களே.
அந்த மாதிரி அது அப்படி அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை. எங்கள் கட்சிக்காரர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் எங்கள் ஆள் அடித்தா நான் போகாத இருப்பேனா?
ம்.
ஒரு கட்சி லீடருக்கு மிகப்பெரிய ஒரு தகுதியே ஆளுமை.
ம்.
நான் இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் விஜயகாந்த பெரிய ரோல் மாடலாக எல்லோரும் சொல்கிறாங்கன்னா அவருக்கு அந்த கட்ஸ் இருந்துச்சு.
ம்.
அந்த கட்ஸில் ஒரு துளி கூட விஜய்க்கு இல்லை. இதுதான் உண்மை. இப்படி பார்க்கும்போது ஒரு பேடியை பார்க்குறோம்.
ம்.
புரியுதா இல்லைங்களா? இது வேணால் போட்டுக்குங்க, பேடின்னு போட்டுக்குங்க, நான் சொன்னான்னு போட்டுங்க.
ம். ம். ம்.
ஒரு ஆளுமையான தலைவர் இருந்தானா அந்த இடத்துல போய் இருந்திருக்கணும். நீங்கள் உங்களோட பாதுகாப்பு பாதுகாப்பு ஜட்டு ப்ளஸ் வரைக்கும் வாங்கிட்டுறீங்கள, அந்த தொண்டனுக்கு என்ன பாதுகாப்பு?
இல்ல, காவல்துறை தான் எங்களை அங்க இருக்கக்கூடாதுன்னு விரட்டுனாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அதாங்க.
அங்க நிக்கவே கூடாது, தடியடி நடத்தி எங்க நிர்வாகிகளை விரட்டுறாங்க.
சரி சரி விஜய் விஜய் வந்து திரு விஜய் அவர்களை வந்து விரட்டினாங்க, ஓகே. கீழ்நிலை த தலைவரில் யாருமே இல்லையா?
தவெக துண்டை பார்த்தாவே தடியடி நடத்துச்சு காவல்துறை, காவல்துறையோட சதி இது அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கலை. ஏதோ ஒரு எவிடன்ஸ் இருக்கா?
ம்.
ஏதோ ஒரு ஃபுட்டேஜ் இருக்கா?
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஆயிரம் குற்றச்சாட்டுகள் நீங்கள் சொன்னீங்க.
ம்.
அங்கே ஏதோ எல்லா இடத்து ஃபோனும் ஆளு தான் இருந்துச்சு, எல்லா இடத்து ஃபோனும் லைவில் தான் இருந்துச்சு.
ம்.
அது மாதிரி காட்ட முடியுமா? ஆம்புலன்ஸை மறைச்சாங்கன்னு சொல்லி, ஆம்புலன்ஸை மறைக்காங்கன்னு சொல்லி தான் போலீஸ்காரரோட போலீஸுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் பிரச்சனை நடந்து வந்தது.
ம். ம்.
மற்றபடி தாவேக்காரர் யாரையும் முழுக்கவே இல்லை. அங்கே நாங்கள் வரும்போதே பார்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது, நான் போகிறப்போ ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இறந்தே தான் வந்தாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க சிலர் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தது. பார்த்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதை அதை அதுக்கு ஒரு ஒரு அடிப்படை வசதிகளை கூட சிறப்பு. நாங்கள் மா போடுற மாநாட்டுக்கு அடிப்படை வசதி ப
இல்ல, இது இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பாடம். இது முதல் பாடம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தாவே ஏர் ஷோல ஒரு பாடம் கிடைச்சது. அதை தாண்டி இந்தியாவுல பார்த்தா பல சம்பவங்கள் நடந்துருச்சு. ஆஹ் ஆனாலும் பாடம் கற்காம திரும்ப திரும்ப இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்றது வேதனைக்குள்ளான ஒரு விஷயம் தான். பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அவேர்னஸ் தேவை கண்டிப்பா. நீங்க என்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்கீங்க உங்க கூட்டத்துல வந்து பாதுகாப்பா மக்கள் வந்துட்டு போறதுக்கு?
அதான் பாதுகாப்பாக போகிறதுக்கு எங்கள்கிட்ட ஆல்ரெடி
மெயினா வந்து தள்ளுமுள்ளு ஏற்படக்கூடாதுங்கிறது மெயின் விஷயமா இருக்கு.
இல்லை, அதான் அதாங்க அதாங்க எங்கள் எங்கள் கட்சியில் தொண்டரணிங்கிற அமைப்பு ஆல்ரெடி இருக்குது, சரிங்களா?
ம்.
அந்த அமைப்பு அதுக்கான ஏற்பாடு முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சுருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறைக்கோட இணக்கமாக இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு, அதாவது சொல்லப்போனால் ஒரு எங்கள் மாநாடு போடுறப்பவே இருபத்தி மூணு குழுக்கள் நம்ம அமைச்சிருக்கிறோம். அந்த குழுக்களுக்கு ஒரு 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 குழுக்கு அஞ்சு அஞ்சு பேர்கள் நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
மேடை நிர்வாகம் சரி, காவல்துறை காவல்துறையோட பணியும் சரி, உங்களை மாதிரி பத்திரிகையாளர் சந்திக்கிறது சரி, வெளியிலிருந்து சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணுறது சரி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஃபுட்டு கொடுக்குறீங்களோ, அதே மாதிரி தண்ணி கொடுக்குறீங்களுக்கு, பெண்களுக்கு ஆண்களுக்கு கழிப்பிட வசதிகள் நாங்கள் எல்லா அதெல்லாம் நம்ம வந்து புதுசாக மாநாடு நடத்தலை. நம்ம நடத்த நம்ம இது மாநாடு நாளைக்கு தேவை, இன்னும் அடுத்த வாரம் நடத்த சொன்னாக்க நம்ம நடத்துவோம். அந்தளவுக்கு நம்ம நமக்கு ப்ராக்டிஸ் இருக்குது, மக்களும் புரிஞ்சிருக்காங்க. நாம் சொன்னால் கேட்பாங்க.
ம்.
மற்ற கட்சி மாதிரி இல்லை. அந்த கட்சியில இந்த கட்சிக்காரர் யார், இந்த ஊருக்காரர் எந்த ஊருக்காரன்னு சொல்லி யாரும் யாரையும் தெரியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விஜய் அப்புறம் அந்த ஒரு நாலு நா புஸ்ஸி ஆனந்து அந்த ஒரு நாலஞ்சு பேர் தவிர அந்த கட்சியில் யாரையும் தெரியாது. ஆனால் நம்ம கட்சியில் எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஒன்றை சேர தெ தெரியும்னா அந்த ஒன்றை சேர் வந்து ஈரோடு ஒன்றை சேர் வந்து கரூர் வரை தெரியும், திண்டுக்கல் வரை தெரியும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எங்கள் திருவண்ணாமலை ஒன்றை சேர் வந்து எங்கள் ஈரோட்டுக்காரர் வரை தெரியும். அவை ஒரு அவை அவை ஃபேஸுக்கு அந்த ஒன்றிய கட்டுப்படும், அந்த மாவட்ட கட்டுப்படும். அதனால் வந்து நம்ம அதெல்லாம் தேவையே இல்லை, பாடி கார்ட்ஸும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
ம்.
சிறப்பாக நடக்கும். அந்த மக்கள் சொன்னால் சிரிப்பாங்க.
ம்.
மாப்பிள்ளைகளான்னு சொன்னால் மாப்பிள்ளை கேட்பாங்க, மாமான்னு சொன்னால் மாமா கேட்பாங்க. அதனால் அது அந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்காது.
ம்.
தாவே கேட்க வந்த பிரச்சனை எங்களுக்கு ஒருபோதும் இருக்காது.
மாநாடு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றிங்கம்மா. Thank you.
நன்றி.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் KS Raj Gounder அவர்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.